ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஐயா ஆமாங்க.
வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசர் திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆமாம். போட்டாச்சா? சரி சரி.
இங்கே அமர்ந்துள்ள ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான்
வீட்டில் அனுப்பியாச்சா? ம் ஐயா சரி சரி. ம் ஆமாங்க ஆமாம். சொல்லிட்டு
கேதுவை பற்றி சில விஷயங்களை சொல்ல வருகிறேன். பஞ்சபூதங்களில் ஆகாயம் என்பது எல்லையற்றது. ஆகாயம் என்றால் வெற்றிடம், வெற்றிடம் என்றால் ஒன்றுமில்லாதது. ஒன்றுமில்லாதது எதுவோ அதில் அது அது அதனுள்ளேயே இந்த பிரபஞ்சம் அடக்கமாகியுள்ளது. ஸோ இந்த கேது என்பது நம்ம சுருக்கமாக சொன்னோம்னா ஒன்றுமில்லாதது அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் பஞ்சபூதத்திலேயே ரொம்ப அகன்று விரிந்தது ஆகாயம். ஸோ இதனுள் எல்லாம் அடங்கியிருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவப்படி முதலில் கேது நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. மேசத்தை லக்கணமாக வைத்துக்கொண்டால் 12ஆம் பாவத்தில் கேது மோட்சத்தை தருவதாக நம் முன்னோர்கள் சொல்கிறார்கள். ஸோ ஒரு லைஃபோட எக்ஸிட்டு என்ட்ரி எல்லாமே கேது தான். கேதுவை பேஸ் பண்ணி சொல்லும்போது ராகுவையும் சனியையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஸோ கேது நூல் அப்படின்னா ராகு வந்து ஆடை. நூலின் தரம் எப்படியோ அதன்படித்தான் ஆடையோட தரமும் இருக்கும். ஸோ இப்போது கேது லக்னத்தில் இருந்தால், லக்னத்துக்கு 12 இருந்தால் மோட்சம் என்று சொல்கிறோம். அது எந்த வகையில் என்றால் காலபுருஷ தத்துவப்படி 12இல் சுக்கிரன் உச்சமாகிறார். ரெண்டாம் அதிபதி 12இல் உச்சமாவதால் தனத்தை நாம் முறையாக செலவு செய்ய வேண்டும், ஒழுங்கான சுபகாரியங்களுக்கு செலவு செய்ய வேண்டும். மற்றும் நாம் செய்யக்கூடிய செலவுகள் எந்த முறையில் செலவு செய்கிறோமோ அதை பொறுத்தான் கேது 12இல் இருக்கக்கூடிய கேது வந்து நல்ல பலன்களையோ அல்லது கெட்ட பலன்களையோ கொடுக்கிறார். ஸோ நம்ம பொருளாகட்டும் பணமாகட்டும் காலமாகட்டும் நம்ம நேரத்தை வந்து எந்த முறையில் செலவு செய்கிறன்றதை பொறுத்தா நமக்கு தன வரவு அமையும். ரெண்டாம் பாவம் நம்ம நல்லா இருக்கணும், தன வரவு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா 12ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் பாவம் வருமானத்தை மட்டும் பார்த்துட்டு 12ஆம் பாவத்தை விரயம்னு நினச்சிட்டு ஒதுக்கிடக்கூடாது. ஸோ 12ஆம் பாவம்ன்ற செலவு வந்து நம்ம முறைப்படுத்திய செலவு பண்ணினா தான் ரெண்டாம் பாவம் கரெக்டாக இயங்கும். அப்படி நம்ம முறையாக இயக்காமல் ஏனோதானோன்னு 12ஆம் பாவத்தை இயக்கணும்னா அது 6ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால கடன், நோய், வம்பு வழக்கு கொடுத்துரும். ஸோ மற்றபடி கேது அப்படின்னாவே ஆன்மீகம். கேது தசை நடக்கிறவங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனை வந்து அதிகமாக இருக்கணும், கோயிலுக்கு அடிக்கடி போகணும். மற்றபடி மோட்சத்தை தருவது கேது அப்படின்றதுனால அவர் மோட்சஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் மோட்சஸ்தானத்தில் சனியோட நட்சத்திரம் இருக்கிறதுனால சனியும் மோட்சத்தை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டுள்ளார். இப்போது வக்ர கிரகங்கள் அப்படின்னாவே கேது அப்படின்னாவே பின்னோக்கி நகர்கிறதுன்னு சொல்கிறோம். ஸோ நம்ம வாழ்க்கையை பின்னோக்கி நம்மளால் ஓரளவுக்கு தான் பார்க்க முடியும். ஆனால் நம்ம கடந்த பிறவி எத்தனை பிறவியாக இருந்தாலும் வக்ர கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் ரிவர்ஸில் போய் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதுல அவங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நமக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க நம்மளோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே சேகரித்து சனி பகவான் என்ற நீதிபதி கிட்ட ஒப்படைக்கிறது தான் அவங்களோட வேலை. அதனால தான் அவங்க கர்மா பிளானட்ஸ்னு சொல்கிறோம். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இப்போ காலபுருஷ தத்துவப்படி தர்ம திரிகோணாதிபதிகள் அவங்களோட நட்சத்திரம் வந்து அர்த்த திரிகோணத்தில் 5 பாதம் இருக்கும், காம திரிகோணத்தில் 5 பாதம் இருக்கும். ஆனால் தர்ம திரிகோணத்தில் தர்ம திரிகோணாதிபதிகள் நட்சத்திரம் வந்து ஒரே பாதம் தான் இருக்கும். பேலன்ஸை ஃபில் பண்ணுறது வந்து கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம். ஸோ அப்போ 5 5 நட்சத்திரம் வந்து பேலன்ஸ் ஆகிடுச்சுங்களா? அப்போது தர்மத்தின் தலைவன் அப்படின்னு கேதுவை சொல்லலாங்களா? ஸோ கேது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம தர்மத்தையும் சரியான வாழ்க்கை முறையையும் கடைபிடிச்சி சிம்பிளாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நல்ல ஒரு மோட்சத்தையும் நல்ல நிலைமையும் கொடுப்பாரு. மற்றபடி இதை முதல்ல பேசுகிறேன், கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஸோ இதோட என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன்.